அன்பான உறவுகளே, நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும் உற்சாகத்துக்கு மிகவும் நன்றிகள். உணவே மருந்து. ஆனால் அநேக மாணவர்களுக்கு இன்று மருந்தே உணவாகிவிட்டது. நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எதை உண்ண வேண்டும், எங்கள் பெற்றோர் கொடுத்த உணவுகளில் இருக்கும் ரகசியம் என்ன, மருந்தை குறைத்து அல்லது குறைவான மருந்தோடு எவ்வாறு நிறைவாக வாழ முடியும், எதிர்காலத்தில் வரும் நோய்களை எவ்வாறு இலகுவாக நாங்கள் வெல்ல முடியும், இதேபோல் பல விதமான சுவாரஸ்யமான விடயங்களை எங்களது Bodi Clinic பேஜில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தயவு செய்து இந்த Bodi Clinic பேஜை நீங்கள் லைக் செய்து அதே போல் ஷேர் செய்யுங்கள். இதன் மூலமாக நிறைய பேர், அதுவும் முக்கியமாக நம்மளது தமிழ் மக்கள் அநேக மாணவர்களுக்கு சரியான விடயங்கள் அவர்களை சென்றடையக்கூடியதாக இருக்கும். இதனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை எங்களால் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அன்பான உறவுகளே, மீண்டும் ஒரு முறை இந்த Bodi Clinic பேஜை லைக் செய்து ஷேர் செய்வதன் மூலமாக நாங்களும் அதே போல் எங்களை சூழ உள்ளவர்களும் ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்றி.